திண்டுக்கல்லில் ஓரணியில் தமிழ்நாடு இணையதள உறுப்பினர் சேர்க்கை பயிற்சி முகாமை கழக துணை பொதுச் செயலாளர் அமைச்சர் ஐ பெரியசாமி தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் திமுகவின் தலைவருமான ஸ்டாலின் உத்தரவின்படி தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்க, மாநில சுயாட்சியை மீட்டெடுக்க திமுக கழகம் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்கும் வகையில் ஓரணியில் தமிழ்நாடு இணையதள உறுப்பினர் சேர்க்கையை திண்டுக்கல்லில் கழக துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ பெரியசாமி துரைராஜ் நகரில் உள்ள அவரது இல்லத்தில் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார் எம்எல்ஏ உறுப்பினராக இணைத்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களை உறுப்பினராக சேர்க்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ராஜப்பா, திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சரியா இருக்கா? சவுண்ட் வந்துருச்சு. வா பண்ணிடுறேன். செயலாளர் முன்னாடி வாங்க. வாண்ணே பண்ணிடுறேன். செயலாளர் வருவார். அங்கே மறைக்காதீங்க, எங்கிட்ட மறைக்காதீங்க. இல்லை. அப்படியா?